ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வருஷம் வருஷம் நாங்கள் பசங்கள்லாம் சேர்ந்து ஒரு சின்ன கெட் டுகெதர் மாதிரி அரேஞ்ச் பண்ணுவோம். அந்த மாதிரி ஒரு கெட் டுகெதருக்கு தான் இன்னைக்கு வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்மளும் சும்மா தானே கிடக்குறோம், குடும்பத்தோட போய் பிரியாணி சாப்பிட்டு வந்துடலாம்ல, உன்னையும் கூப்பிட்டேன்.
ஆமாங்க, நம்ம சுலைமான் பாயோட ஸ்பெஷல் பிரியாணிக்காக தான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். எல்லா விருந்துலையும் பிரியாணி தான் மெயின் டிஷ்ஷாக இருக்கும். ஆனால் இங்கே பிரியாணி சைட் டிஷ் மட்டும்தான். மெயின் டிஷ்ஷை பார்த்தா நாட்டுக்கோழி சுக்கா, தலை ஃப்ரை, ரத்த பொரியல், குடல் அவியல்.
நான் வந்தது அந்த காதர் பாயோட மட்டன் பிரியாணி சாப்பிடதான். போதுமா?
நாங்களே எதிர்பார்த்த மாதிரி சைட் டிஷ்ஷான பிரியாணி ரெடி பண்றதுக்கு பாய் ரெடி ஆயிட்டாப்ல. சுலைமான் பிரியாணி சும்மா டாப் நாச்சா இருக்கும் அப்படின்னு பயங்கரமா ஹைக் கொடுத்தாங்க. சரி, இதை அப்படியே கேப்சர் பண்ணிட்டு போய் வீட்டுல ஒரு டெமோ பாத்திரலாம்னா சும்மா ஒன்னொன்னே கணக்கே பார்க்காம அள்ளி அள்ளி வீசுறாப்ல.
எல்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா உங்ககிட்ட பினிஷிங் சரியில்லையப்பா.
இந்த டைம் கொஞ்சம் கரெக்ட் பண்ண ட்ரை பண்றேன். பார்க்கவே பயங்கர டெம்ட் ஆகுது. நம்ம 2 நிமிஷம் திரும்பிட்டு பாக்குறதுக்குள்ள பாய் பாதி வேலையை முடிச்சிட்டாப்ல.
தாங்க நீங்க டைமிங் மிஸ் பண்றீங்க போங்க.
இந்த பாஸ்மதி அரிசி 180 ரூபாயமா கிலோ. 2 வருஷம் பழசு இது, அதுதான் இவ்வளவு ரேட்டு. ஏப்பா பழசுன்னா ரேட்டு கம்மியா தானே கொடுப்பாங்க. பாய் ஃபேஸ் வேற சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. சரி சாம்பிள் பார்க்கலான்னு ஓரமா போயாச்சு. எப்பவுமே தோட்டத்தில் தான் நம்ம விருந்து நடக்கும். அதே மாதிரி ஒரு சூப்பரான ஸ்விம்மிங் பூலோட ஒரு தோட்டத்தில் நான் இந்த டைம் விருந்து நடந்துச்சு. நாட்டுக்கோழி சுக்கா ரெடியாக இருந்தனால அதை சாம்பிள் பார்க்கறதுக்காக கிணத்தோட்டத்தில் கொண்டாந்து வச்சு அப்படியே எல்லாம் சாம்பிள் பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த மாதிரியான சூப்பரான பேக்ரவுண்டோட சுட சுட சிக்கன் சுக்காவை சமைச்சு கொடுத்தா யாரா இருந்தாலுமே எவ்வளோ வேணா சாப்பிடலான்னு தான் தோணும். நம்ம வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு டக்குன்னு எல்லாம் சாப்பிட்றத நிறுத்திட்டாங்க.
இது ஆக்ஷன் மேடம்.
ஒரு பக்கம் விருந்துக்கான டேபிள் சேர் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. திடீர்னு ஒரு சத்தம், ஏப்பா டேபிள் சேர்லாம் போட ஆரம்பிச்சிட்டீங்க, இன்னும் தலை குடல்லாம் எதுவுமே ரெடி ஆகல. பக்கம் பார்த்தா இப்பதான் நாட்டுக்கோழிக்கு ஃபினிஷிங் டச் நடந்துட்டு இருக்கு. நாட்டுக்கோழி சாம்பிள் பார்க்கறதே இன்னும் இங்க முடியல.
தம்பி, சாம்பிள்னா ஒரு பேப்பர்ல கட்டி தருவாங்க. நீங்க கிலோ கணக்குல கேக்குறீங்களே.
எவ்வளோதான் சாம்பிள் பார்த்தாலும் இங்கே கறி முடியாது. ஏன்னா 35 பேர்த்துக்கு 15 கிலோ ஆடு, 10 கிலோ கோழி, அது போக தலை, குடல், ரத்தம், அதுக்கப்புறம் தான் ரைஸ். தலைக்கறிக்கு குடமிளகாய வச்சு ஒரு ஃபினிஷிங் டச் கொடுத்துருந்தாங்க. அது ஃப்ளேவர் வைஸ் ரொம்ப டிஃப்ரெண்டாக இருந்துச்சு. ஆல்மோஸ்ட் எல்லாம் ரெடி ஆயிருச்சு. ஒவ்வொன்றா கொண்டு அரேஞ்ச் பண்ணவும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. என்ன பாய் பிரெட் அல்வா வேற இருக்கா? அல்வாவோட முந்திரி தான் அதிகமாக இருக்கும் போல.
முந்திரி நல்லது, சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது.
கம்ப்ரஸரை வேற போட்டு விட்டாங்க. தண்ணி சும்மா செமையா இருக்கு. சரி சாப்பிட்டு குளிச்சிடலான்னு பார்த்தா இவ்வளோ நேரம் எங்கப்பா இருந்தீங்க எல்லாரும்?
அப்படி சும்மா அப்படி சில்லு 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 சில்லுன்னு வரும் மேடம்.
ஐயோ, நடக்கிறது, ஓடுறது, தாவுறது, குதிக்கிறது, இது ஓடுறது போடுறது.
தலவாழையில போட்டு சும்மா தடபுடலா விருந்து வைப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது இதுதான் போல. சரி பார்த்துக்கிட்டே இருந்தா பந்தி முடிஞ்சிடும். நம்மளும் போய் கூட்டத்தோட ஐக்கியமாகும். ஒவ்வொருத்தரோட இலையிலையும் மினிமம் 1 கிலோ இருக்கும். நான் சொல்றது ரைஸ் இல்லாம இலையில அப்படியே கேட்டகரி வைஸா ஃபில் பண்ணி வச்சுட்டாங்க. எது குறையுதோ அப்பப்போ வந்து ஃபில் பண்ணிட்டு போயிருவாங்க. எப்பவுமே இந்த மாதிரி விருந்துல பந்தியில போய் உட்காரும் போது மட்டும் நமக்கு யார் கடைசி வரை கம்பெனி கொடுப்பாங்களோ அவங்களோட அப்படியே போய் செட் ஆயிருங்க. சுலைமான் பாய் பிரியாணி கொடுத்த ஹைப்பு ஒர்த்துதாப்பா. அப்படியே அந்த பிரியாணி பீஸோட வச்சு சாப்பிடும்போது சும்மா தரமா இருந்துச்சு. இந்த மாதிரியான பிரியாணி சாப்பிட்டு ரொம்ப வருஷம் ஆச்சு. மசாலா கண்டென்ட்ஸ் எல்லாம் ரொம்ப ஹெவியா இல்லாம கரெக்டான ரேஷியோல போட்டிருந்தாரு. பிரியாணி இல்லாம 4 வறுவல் இருந்துச்சு. அந்த 4மே டிஃப்ரெண்ட் யூனிக் டேஸ்ட்ல இருந்துச்சு. எவ்வளவுதான் இருந்தாலும் அல்டிமேட் அந்த பிரியாணி தாங்க.
ஆனா அண்ணனுடைய கை பக்குவம், தூக்கத்துல இருந்து கூட கையை நக்குவோம்.
பல மணி நேரம் போராட்டத்துக்கு அப்புறம் ஒரு வழியா இலையை எம்டி பண்ணிட்டு போய் கிணத்துல ரெஸ்ட் எடுக்கலாம்னு வந்தாச்சு.
இன்னும் சில பல சம்பவங்கள்லாம் நடந்துச்சு, அதை என்னால் வீடியோவில் கேப்சர் பண்ண முடியல.
நீச்சல் தெரியாதா? கிரீஷ் டப்பாவை எப்படி உதைச்ச?
இந்த விருந்துல நமக்கு என்ன வேலைன்னா சாப்பிட்றோம், குளிக்கிறோம், குளிக்கிறோம், சாப்பிட்றோம். யார் யாருனால எவ்வளோ முடியுதோ அவ்வளோ டைம் நம்ம அதை ரிப்பீட் பண்ணிக்கலாம். நம்மளால ஒரு ரவுண்டே முடியல. சொல்ல போனால் பல பேர்துனாலே அந்த ஒரு ரவுண்டே தாக்கு பிடிக்க முடியல.
வேணா 10 புரோட்டா தின்னுட்டு போ.
ஐயோ, ஆள விடுப்பா, இங்க வச்சே கொன்றுவீங்க போல இருக்கே.
பேலன்ஸ் இருக்கிறதெல்லாம் பப்பாதியாக பிரித்து வீட்டுக்கு சாம்பிள் பார்க்க பேக் பண்ணியாச்சு. லாஸ்ட் இயர் நடந்த விருந்தோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காம போய் பாருங்க. இந்த மாதிரியான விருந்தை முடிச்சுட்டு பெரும்பாலானோட மைண்ட் செட் எப்படி இருக்குன்னா,